தமிழ்நாட்டில் இருக்க அந்த தாமரை தலையெல்லாம் தலைமைக்கு போயிட்டு தையா தக்காளி கூச்சிருக்கா என்னன்ட்டு. இங்க பாருங்க, ஒண்ணு இது இங்க இருக்கணும், இல்லை நாங்க இங்க இருக்கணும். இதை இங்க வச்சுக்கிட்டு இருந்தா நாம தமிழ்நாட்டில் பிச்சை தான் எடுக்கணும். ஏற்கனவே நம்ம நிலைமை அப்படித்தான் இருக்குது. இருந்தாலும் இது ஓவரா நம்மளை போட்டு கொடாய் கொடாயின்னு கொடாயுது. ஒண்ணு இது ஸ்டேட்டை விட்டு அடிச்சு தோத்துங்க, இல்லைன்னா செல்லுக்குள்ள தூக்கி உள்ள வைங்க, செஞ்ச வேலை அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டே சப்மிட் பண்ணியிருக்காங்களாப்பா. அண்ணன் பெருமையா சொல்லி அக்கா அக்கான்னு சொன்ன அந்த அக்காவும் தலைவர் தலைவர்னு வெளியில வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, அந்த தலைவரும் சேர்த்தாப்புல போய் தான் கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்களாம். அதுல அவங்க என்ன ரொம்ப உள்ளுக்குள்ள உறுத்தி இருக்குன்னா, பாருங்க சார், இங்க இருக்கிற வரைக்கும் வாழ்றதுக்கு வழி இல்லை, திங்கிறதுக்கு சோறு இல்லை, வருமானத்துக்கு ஒண்ணுமே இல்லை, நானே ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கி தின்றேன்னா இப்ப பார்த்தா இந்தியாவிலே பெரிய பிசினஸ் மேனா வந்துகிட்டு இருக்காப்புல, எங்கேருந்தியா இவ்வளவு காசு வந்துச்சு, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அதை ஒரு கம்ப்ளைண்ட் ஆகும். சரி, என்னமோ ஒரு வகையில போய் தொலைகிறாப்புல, அதை பத்தி எதுவும் இல்லை. இருந்தா அவன் திறமைக்காரன் சம்பாரிச்சா இப்ப அதை வச்சு வேற என்னமோ டெவலப் பண்ணிட்டு இருக்கான். போனவே பேசாம அப்படி போயிட்டு அந்த வேலையை மட்டும் பார்க்க வேண்டியான குறுக்க விழுந்து எங்க போல போய் சேர்த்து கெடுக்கிறான். இவரால தான் இங்க இவ்வளவு குழப்பம். ரெண்டும் பத்தும் பத்தாவதுக்கு இடையில வந்து கிளப்பி விட வேண்டியது. அண்ணாமலை தான் வேணும், அண்ணாமலை தான் இருக்கணும், அவர் இருந்தா தான் தமிழ்நாட்டை ஏன் இந்திய அளவுல பாசாக்க உயிர் போல இருக்கும், உங்களையும் சேர்த்துதான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்டுகளை அண்ணாமலை அண்ணன் மேல கொண்டு போயிட்டு அங்கே வச்சிருக்காளாம். மோடி ஐயாவும் ஒரு விதத்தில், அதாச்சும் ரெண்டு ரிப்போர்ட் அவருக்கு போயிருக்கு, ஒன் சைடை மட்டும் அவர் பார்க்க மாட்டார்ல, இன்னொன்னும் போயிருக்கு. இப்ப இது வேணுமா இல்லை இது வேணுமா அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உட்கார்ந்துருக்காங்க. பத்தாவதுக்கு அண்ணனோட ஆடிட்டிங் ரிப்போர்ட்டை நேரடியாக நிதியமைச்சரே வந்து கண்காணிக்கிறதாகவும் ஒரு தகவல். இதெல்லாம் சேர்ந்துதான் வந்திருக்கு, பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா koothadi gopi. அண்ணாமலை அண்ணன் பாவம், ஒரு மனுஷன் அவரோட முயற்சியால மேல வர்றது அப்படின்றது சாதாரணமான விஷயமா இல்லை. இல்ல, எவ்வளவு பேருக்கு வயிறு எரியுது பாருங்களேன். அவரு அவர் திறமை, அவர் சம்பாரிச்சாரு, அவர் போய் இன்வெஸ்ட் பண்ணி இப்ப பெங்களூர்ல பெரிய டாப் ஒரு ரியல் எஸ்டேட் ஆபீசரா வந்து நிக்கிறாப்புல. அவர் தான் வந்து இப்ப பெங்களூர்லயே பெரிய கையா. கூடிய சீக்கிரம் சவுத் இந்தியா பூரா அண்ணனோட இதுல அண்ணே ஊரு பூரா சொல்லிட்டு இருக்காரு, இவன் ஊழல் பண்றான், அவன் ஊழல் பண்றான், இதுல வந்து இவ்வளவு பணம் வந்து அடிச்சிருக்காங்க. அண்ணன் கணக்கு கேட்டா மட்டும் அவர் வந்து உடனே என்ன சொல்லுவார் தெரியுமா? ஏன் அப்ப நான் எங்க போறது சோறு திங்கிறதுக்கு? நான் என் புள்ள குட்டிகளுக்கெல்லாம் எப்படி படிக்க வைப்பேன்? அவங்களுக்கு டியூஷன் காசெல்லாம் வேண்டாமா? அப்ப நானும் நடுத்தரில் நின்று பிச்சை எடுக்க முடியும்? ஆனா எங்கேருந்து இவ்வளவு காசு பிச்சை எடுத்துட்டு வந்தாப்புலன்றது தெரியல.
அவர் பிச்சை எடுக்கிறதா அப்படின்னு கேட்கறது வேற. இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே? கடைசி வரைக்கும் அந்த கேள்விக்கு எங்கேயுமே பதில் கிடையாது சார். ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர்ல ஒரு லேண்ட் வாங்கினார் இல்லையா, பால் பண்ணை வைக்க போறேன்ட்டு 100 கோடி ரூபா சார். அவன் அண்ணனை நினைச்சு அப்படியே வளைச்சு போய் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டே, நானும் இந்த கட்சியில கிட்டத்தட்ட 30 வருஷமா இருந்தப்பா. ஆனா நீ பாரு, வெறும் 4-5 வருஷத்துக்கு இந்த அரையன் 305 கடவுள், அதுல அந்த சுந்தரேசன் ஒரு கேரக்டர் வருமா, கலப்பு நல்லா வாங்க தம்பி அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. எங்கேயோ கொண்டு போய் ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குவாங்க. கடைசியில சைக்கிள் கூட இல்லாதவன் ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குவான். கிட்டத்தட்ட அண்ணாமலையோட வளர்ச்சியும் அதே லெவல்ல தான் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா, அண்ணாமலை அண்ணன் வந்து சொல்லிட்டாப்ல, இதுக்கு முன்னாடி நான் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்தேன். அப்படி ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கிறப்ப எனக்கு எதுக்கு டைம் கிடைக்கல. இப்போ எனக்கு நிறைய தொழில் செய்ய என்கிட்ட நிறைய டைம் இருக்கு, காசு இருக்கு, என்கிட்ட அறிவு நிறைய இருக்கு, நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே சேர்ந்தாப்புல இதையும் பண்ணியிருக்குது. அதான் இத்தனை நாளா இப்போ ஓபிஎஸ் அண்ணன், டிடிவி அண்ணன், ஏன் சசிகலாமா, இப்போ வந்து sengottaiyan அண்ணன் முதற்கொண்டு வெளியில பாசக ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தாலும் அடியில அண்ணன் ஒரு பிளானையும் சேர்த்தாப்புல போட்டு வச்சிருந்துருக்காப்புல. அதாவது இவ்வளவு தூரம் இறங்கி எப்பயும் சத்தம் போடாத sengottaiyan அண்ணன் தேவ ஜெயந்தி அப்ப கத்துனாப்புல இல்லையா, கத்துனாப்புலன்னா அவரோட உள்ள குமுறலை வெளியில சொன்ன இதுக்கு வந்து காரணம் ஒரே காரணம் அண்ணாமலை அண்ணனா தான் இருக்கணும் அப்படின்றது வந்து எல்லாருடைய பேச்சு கணிப்பும் கூட. இப்ப என்னன்னா, இப்ப பாஜகவுக்கு அதிமுகவுக்கு இடையில இருக்கிற அந்த இன்னமுமே அண்ணன் ஒத்துக்க மாட்டார் அண்ணாமலை அண்ணன். இப்ப கொடுத்த ஒரு பேட்டியில கூட, அதாவது அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடெல்லாம் நிறைய இருக்கு பாஜக அதிமுகக்குள்ள. நான் சொன்னதையெல்லாம் எதையுமே வந்து நான் திரும்பி எல்லாம் வாங்கல, நான் எக்ஸ்ட்ரா எதையும் பேசாம, அதை கூட்டணி தர்மம் அதுக்காக அவங்கள எதுவும் பேசாம இருக்கிறேன், அவ்வளவுதான். இதுதான் அவர் சொன்னது. அவருக்கு உள்ளுக்குள்ள நிறைய இருக்கு. பர்சனலாவே ஐயா எடப்பாடியாரை வந்து ஒரு தலைவரை அண்ணாமலை அண்ணனால ஏத்துக்க முடியல. அதுக்காக கூட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் இறங்கி இந்த இது இருக்கு இல்லையா, இந்த இணைப்பை எப்படியாச்சும் உடச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆனா அது நயினார் அண்ணனுக்கு பெரிய தலைவலியா போய் நிக்குது. நான் யாரை சமாளிக்கிறது, இவரை சமாளிக்கிறதா, அவரை சமாளிக்கிறதா, மேலா கெட்டாபீஸை சமாளிக்கிறதா, இல்ல ஓட்டு வாங்குறத பாக்குறதா, என்னைய ஏன்டா இப்படி கொண்டாந்து போட்டு உருட்டி அடிக்கிறிய? அவர் காண்டாய் தான் மேல தூக்கி போயிருக்க. அதான் இவரை தயவு செய்து இந்த ஸ்டேட்ல வச்சுக்காது. அண்ணாமலை அண்ணனுக்கு இன்னொரு பயம் வேற இருக்கு. ஏன்னா திடீர்னு வந்து பயங்கரமா அந்த லாட்ரி அடிச்ச மாதிரி இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி வந்துச்சு அப்படின்ற என்கொயரியும் அங்க அண்ணனை பத்தி மேல போயிட்டு இருக்கா. அதாவது இவங்க வந்து வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன அதாவது பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அங்கனுக்குள்ள இருக்குது. ஏன்னா அண்ணாமலை அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் உண்மையிலே ஒரு பெரிய விஷயத்த பாஜக தமிழ்நாட்டில் வந்து பண்ண முடிஞ்சுச்சு. என்ன அப்படின்னா எல்லாரையும் வந்து பாஜகவை பத்தி பேச வச்சது, எல்லாரையும் வந்து பாஜகவை பார்க்க வச்சது, பாஜகவை எந்நேரமும் மைண்டுக்குள்ளேயே ஓட விட்டது அண்ணாமலை. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது ஓட்டா மாறுதா இல்ல அது வந்து அவர் இன்க்ரீஸ் பண்றாரா, கட்சி வளருதா, அதை பத்திலாம் இல்லை. அந்த பேரு பப்ளிசிட்டி, அது பாப்புலாரிட்டி எல்லா இடத்துலையும் பாஜகவை அண்ணன் கொண்டு போய் கடை வரைக்கும் கொண்டாந்து விட்டாப்புல. எல்லாருக்குமே வந்து அந்த பேருன்றது நல்லாவே தெரிஞ்சது. ரெண்டாவது ஐயா மோடியை ஒரு லீடராகவும் அண்ணாமலையை குட்டி மோடியாகவும் பார்க்க வச்சது அண்ணாமலைனோட தனி திறமைன்னு வச்சுக்கல, எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதை வந்து மைண்டிலேயே வச்சுக்கிறாங்க. ஏன்னா இவர் அள்ளி விட்ட புழுகு, அந்த புழுகு, ஆகாச புழுகு, அது இல்லாமல் சொன்ன அந்த அர்த்தம் இல்லாத விஷயங்கள் ஏகப்பட்டது. இந்த ஃபைல்ஸ்ன்னு ஒன்று தூக்கிட்டு கிடப்பா அப்படியே போலீஸ்காரர் தானே, திரும்ப கேட்டால் என்ன சொல்லுவாங்க, பொட்டியில என்னத்தை வச்சிருந்த, அழுகு துணியா, இல்லை எவிடன்ஸ் வச்சிருந்தாப்புல அழுகு துணியா கொண்டு போய் கொடுத்து ஏன் என்ன ஆச்சு, எவனாச்சும் ஒருத்தன் கேட்க முடியுமா அதை? ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஜிம்மிக்ஸ் எல்லாம் பண்ணி அண்ணாமலை பயங்கரமா வந்து ஒரு எமர்ஜானாலும் சொல்லலாம். யாருமே இந்த 4 வருஷத்துல உண்மையிலேயே இப்படி ஒரு தலைவரை அவராகவே மேலேருந்து வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாலும் பட் இருந்தாலும் தன்னோட சொந்த முயற்சினால் டெய்லி சார் தினம் ஒரு பொய் சொல்லி தினம் ஒரு கலவரம் பண்றது சாதாரணமான விஷயம் இல்லை சார். அதுக்கெல்லாம் தனி திறமை வேணும். அண்ணன் இதுக்காக எவ்வளோ ட்ரைனிங் எடுத்தாரு, என்ன ட்ரைனிங் கொடுத்தாங்கன்றது தெரியல. அதை கொண்டாந்து வச்சு அதையும் மறுக்க முடியாத ஒரு நிலைமையில தான் பாசக இப்போ உட்கார்ந்து இருக்குது. ஆனா இதே நேரத்தில் இதை நம்ம இங்கே அதை ஒண்ணுமே இல்லாதப்பயே நம்ம எல்லாருக்கும் நம்ம ஒரு அரசியல் பண்ணா நமக்கு ஆப்போசிட்ல இன்னொரு அரசியல் நமக்கே தெரியாம நம்ம கூட உட்காந்துக்கிட்டே பண்றாப்புல இல்லையா? இதுக்கு நம்ம என்ன பண்றது? அதனால இதை நம்ம வச்சுக்கிறதா வேண்டாமா? ஆனா ஒரு வேளை வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு வேளை இது நமக்கு செட் ஆகாது, எந்நேரம் பார்த்தாலும் இது நம்ம கையை இந்த பிட்புல் மாதிரி இது ஓனரையே எப்ப வேணாலும் இது கடிக்கலாம். அதனால இதை என்ன பண்ணலாம், ஒரு வேளை ஈடியை தூக்கி வச்சு ஏதாச்சும் செய்யலாம். ஆனா இவ்வளவுதான் இருக்க என்கொயரி கூடுமான வரைக்கும் போட மாட்டாங்க, 90% போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதுவே அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடும். ஏன்னா அண்ணாமலை அண்ணனை ஒரு பெரிய, அதாவது வாழும் காமராஜர் ரேஞ்சுக்கு, கரைப்படியாத கரங்கள் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து அண்ணாமலை அண்ணனை பேசிட்டு இருக்காங்க. ஆனா அது ஊரு கொண்டாத அழுக்கு இருக்கு உள்ளுக்குள்ள. சுரண்டி பார்த்தாங்கன்னா டேய் நீ விஸ்வரூபம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்கள, அவன் வந்து வள வளர்த்து போயிடுவான். உன்னையா இத்தனை நாளா நான் தமிழ்நாட்டுக்குள்ள வச்சிருந்தேன், உன்னைய தனியா விட்டது எவ்வளவு தப்பா போச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு நான் என்னமோ நினைச்சேன்ற லெவலுக்கு. ஏன்னா ஒட்டு மொத்தமா அந்த இமேஜையே மாத்தி விட்டுறோம். இப்போதைக்கு பாசகால எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லார் பேர்லையுமே ஒரு கேஸ் இருக்குது. எந்த கேஸுமே இல்லாத அளவுக்கு, அதாவது இந்த காசு அடிச்சுட்டான், ஏமாத்திட்டான், பணம் முடுங்கியா இருக்கான் அப்படின்றதெல்லாம் இல்லாம இருக்கிற ஒரு இமேஜ் அண்ணாமலை அண்ணனுக்கு இருக்குது. அந்த இமேஜை பாஜக என்னைக்குமே கெடுக்காது. அதனால கேஸை போட்டு உள்ள தள்ளுறதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இடி ரைடு, இந்த இன்கம் டேக்ஸ் ரைடு, கணக்கு காட்டுறது, நியூஸ் ஃபிளாஷ் ஆகிறது, அதுலயும் முக்கியமா எலெக்ஷன் டைம்ல அந்த வேலையை பாஜக பார்க்கவே பார்க்காது.
சரி, என்ன பண்ணலாம் இது? ஆனா தமிழ்நாட்டுக்கு உள்ளேயே வச்சிருக்கிறது நமக்கு எப்ப பார்த்தாலும் நெஞ்சு வலியாவே இருக்கு. இது பாஜக தலைவரோட கருத்து. அதனால இதை தூக்கி வேற இடத்துக்கு, இது வரைக்கும் தமிழக பொறுப்பாளரை போடவே இல்லை. அதான் அவரை வந்து பொறுப்பாளர் என்ன சொன்னாங்கன்னா தேசிய அளவுல பதவி, மத்திய அமைச்சர் என்னென்னமோ பேசுனாங்க. இவர் பேச வச்சார், அதான் உண்மை. இவர் பேச வச்சார். ஏன்னா தலைவர் பதவியிலேருந்து எடுத்த, ஏன்னா கண்டினியூ பண்ற அந்த பண்ணியிருக்கலாம். பட் ஆனா இது பண்றதுக்கு இது நல்லதுக்கு இல்லை. இது ஏன்னா இல்லாம இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம் ஐயா எடப்பாடி பழனிசாமியா இருக்கலாம். இதுக்குள்ள பல காரணம் இவருக்குள்ளே அதை சுத்தி இருக்கிறாங்க இல்லையா, அந்த லாபில இவரால வந்து அதை அவங்கள வந்து ஜெயிக்க முடியல. அதுதான் மேட்ரு. வேற வழியே இல்லாம ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து அவரை தூக்கி விட்டாங்க. இப்ப அவரை பாசாக சுத்தமா கண்டு தனிப்பட்ட முறையில அவருக்கு இருக்கிற அந்த கிரேஸு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு அவர். ஆனா பாசக ஒரு கட்சியா அவரை இது வரைக்கும் வந்து எந்த இடத்துலயுமே பழைய அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்குனாலும் ஏதாச்சும் பண்ணணும் இல்லையா? அவர் தான் சொல்லிக்கிட்டு திரிகிறார். இப்போ ஓபிஎஸ் ஐயா எப்படி சொல்லிட்டு திரிகிறாரு, நானும் அதிமுக தான், அதே மாதிரியே இவரு நானும் பாசக தான் அப்படின்றத அவர் தான் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி, இதை உள்ளுக்குள்ள வச்சுக்கிறது போல வெளியில யார் தள்ளி விடலாம், பக்கத்து மாநிலம் இப்ப மேற்கு வங்கத்துக்கு போகலாம், அஸ்ஸாமுக்கு போகலாம், கேரளாவுக்கு போகலாம், தேர்தல் பொறுப்பாளர். ஆனா தமிழ்நாட்டுக்கு போடவே போடாதுன்ட்டாங்க. எங்கேயாச்சும் வெளியில பிடிச்சி தள்ளியாவது விட்டுருங்க. இதை இங்களுக்குள்ள நம்மளால வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா மேற்கொண்டு எலெக்ஷன் வர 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 கண்டிப்பா அண்ணாமலை அண்ணனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர அட்டென்ஷன் இருக்கும் எல்லாருக்கும், இப்போ மீடியாலையும் சரி பொதுமக்கள்லையும் சரி, பாசகவுக்கு உள்ள இருக்கிற அண்ணாமலையோட ஆதரவாளர்களுக்கும் சரி, கண்டிப்பா ஒரு அட்டென்ஷன் அண்ணாமலை அண்ணனுக்கு இருக்கும். அவரு மேபி ஆனா இதுக்கு இடையில ரொம்ப ப்ரெஷரை போட்டு ரொம்ப வந்து அவரை தள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அண்ணாமலை அண்ணன் பொசுக்குன்னு முடிவு எடுத்துட்டு இன்னொரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு போயிடுவாருன்றாங்க. வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு அரசியல் தெரியும். இங்க இருக்கிறவங்க வேணா அந்த வேலையை பார்க்கலாமே தவிர அண்ணாமலை அண்ணன் அந்த வேலையை பார்க்கவே மாட்டார். 4 வருஷம் இருந்து உண்மையிலே மனுஷன் நல்லா தேறிட்டாப்புல. அவருக்கு நல்லாவே தெரியும், தனியா ஒரு கட்சியை போனா நம்மளை தூக்கி அடிக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ஒண்ணும் இல்லை, பெயிலே கிடைக்காம 3 வருஷம் உள்ள வச்சிருப்பாங்க, ஜாமீனே வாங்க முடியாது. அது அவருக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவது, போனா பாசகவை எதிர்த்து போறதுக்கு எப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சு பாசகவோட கூட்டணியா நான் வர்றேன், என்னை ஏத்துக்க, நானும் ஒரு தலைவர் தான், இனிமே மோடியை பேர் சொல்லி தான் கூப்பிடு அப்படிலாம் சொல்ல முடியுமா? முடியாது இல்ல. அதனால அதெல்லாம் அதை கொஞ்சம் டைட் பண்ணியே வச்சிருக்காங்கன்னு வைங்க. பட் ஆனா இன்னொரு வேலையை பார்க்கலாம், அதுக்கு தான் எல்லாரும் பயப்படுறாங்க. என்னன்னா வெளியில அதை நான் பாசகலேருந்து விலகுறேன் சும்மா சொல்லிட்டு அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம். பாசகவை அட்டாக் பண்ற மாதிரியும் இருக்காது, அதிமுகவை ஆதரவு பண்ற மாதிரியும் இருக்காது. அது ஒரு மாதிரியான அரசியலா இருக்கு. அண்ணன் அதுல ரொம்ப கைதேர்ந்தவர். எனக்கு தெரிஞ்சு இந்த சகுனி இருக்காப்புல இல்லையா, அந்த சகுனியை வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில பார்த்த மாதிரியே இருக்கு. இந்த அளவுக்கு டேலண்ட் எல்லா கட்சிக்குமே வந்து ஒரு இது வேணும், அதாவது ஸ்ட்ராட்டஜிக் பிளானர்ன்றது வேணும். ஆனா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானரே ஒரு கட்சியை ஆரம்பிச்சா எப்படி இருக்கு, ஒரு கட்சியில இருந்தா எப்படி இருக்கு? பார்ன் ஸ்ட்ராட்டஜிக் பிளானர் அவர். உண்மையில ஆன் the spot என்ன பண்ண முடியும், எது சொன்னா எங்க வெடிக்கும், எது சொன்னா நம்ம கிட்ட எல்லாரும் ஓடி வருவாங்க. ஒண்ணு இல்லை, அண்ணாமலைன்னா பல தடவை சொல்லிக்காரு, ஏன் என் பின்னாடி வர்றீங்க, ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க? அதே நேரத்தில் அவரே கூப்பிடுவார், வாங்கண்ணா சொல்லுங்கண்ணா கேளுங்கண்ணா, இதையெல்லாம் நீங்க கேட்கணுங்க, இதையும் பண்ணுவாப்புல. பட் அது பண்றதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமா இருந்தாலும் பார்க்கறதுக்கு வந்து என்னடா இப்படி எல்லாமாடா பண்ணுவிய, இதெல்லாம் பார்க்கறதுக்கு அரசியல்வாதி மாதிரி இல்லையா, பைத்தியக்கார மாதிரிலப்பா இருக்கு, அரமண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்க தோணினாலும், பட் அவர் பண்றதுக்கு ஏதோ ஒரு விதத்துல, இப்ப ரஜினி பண்றதை எல்லாரும் ரசிப்போம், ரஜினி பண்றதை வேற யார் பண்ணாலும் அதை நம்மளால ரசிக்க முடியும். அதே மாதிரிதான் இதுவும் அண்ணாமலை அண்ணன் பண்றதை ஏதோ ஒரு வகையில ஒருத்தர் சீரியஸா எடுத்துக்கிறான், ஒருத்தர் சிரிப்பா எடுத்துக்கிறான், ஒருத்தர் ட்ரால் கண்டென்ட்டா எடுத்துக்கிறான், ஏதோ ஒரு வகையில எல்லாருக்கும் வந்து பயங்கரமா ரீச் ஆகுதுன்னு வைங்களேன். ஸோ அந்த அட்டென்ஷன் அண்ணாமலை அண்ணனுக்கு இருக்கு. ஆனா இப்ப பாஜக முக்கியமான ஒரு முடிவுல இருக்கு. இதை அதை உள்ள தமிழ்நாட்டிலே வச்சுக்கிறதா, அதுல பாஜகவுக்குள்ள வச்சுக்கிறதா, இல்ல வெளியில வந்து தூக்கி அடிக்கிறதா, அதை பாஜக விட்டு வெளில தூக்கி அடிக்கிறதா, இல்லை எலெக்ஷன் முடிக்கிற வரைக்கும் இதை எங்கேயாவது கண்காணாத இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கிறதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி. ஆனா எல்லாரும் சேர்ந்து ஒரு மனசுல உட்கார்ந்துருக்காங்க, நம்ம யாரும் இது இருக்கிற வரைக்கும் நிம்மதியா இருக்க முடியாது, இது போகணும், இல்லாட்டி நாம போகணும் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத போக போக தான் தெரியும். பார்ப்போம். நன்றி.